அன்பான உறவுகளுக்கும் உலக தமிழ் நேயர்களுக்கும் வணக்கம். இந்த ஒரு முக்கியமான ஒரு தகவல். சாப்பிடுவது 3 நேரம் சாப்பிடுவது நல்லதா கெடுதலா? கண்டிப்பாக வந்து நமக்கு உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும் பட்சத்தில் 3 வேளை சாப்பிடுவது மிக சால சிறந்தது தான். அது எத்தகைய உணவு என்பதும் இருக்கிறது. பொதுவாக வந்து வெளியில சாலையோரங்களிலும் சரி, நம்ம வந்து எந்த ஹோட்டலுக்கு போனாலுமே சாலை ஓரம் இல்லாத சில ஹோட்டல்கள்லாம் உயர்தர ஹோட்டல் வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள போய் எப்படி அவங்க உணவு ப்ரிப்பேர் பண்ணாங்க, தயார் செய்து கொடுக்குறாங்கன்னு நமக்கு தெரியாது. பல விதமான அஜினமோட்டோ அந்த மாதிரி போட்டு அதெல்லாம் நிறைய போட்டு அந்த அதோடைய உணவுடைய சுவையை மெருகேற்றுவதற்காக அந்த மாதிரி பயன்படுத்துறாங்க. அதனால நமக்கு உடம்புக்கு அதிகமா வந்து வெளியே சாப்பிட்றோங்கிறதுக்காக நான் சொல்றேன். உடல் உபாதைகள்லாம் அதிகமா இருக்குது. அதனால 3 நேரம் சாப்பிட்றதுங்கிறது பார்த்தீங்கன்னாக்க ஒரு வித்தியாசமான ஒரு கான்செப்ட். ஏன்னாக்கி உழைக்கிற மக்கள் வந்து கண்டிப்பா பசி இருந்தா சாப்பிடலாம். அந்த பசி இருந்தா சாப்பிடலாம். பசித்து புசின்னு சொல்ல அந்த பழமொழியுடைய அர்த்தம் அதுதான். அதனால வந்து ஆனா 3 நேரம் சாப்பிடணுமாங்கிறத வந்து கண்டிப்பா அது தேவையில்லை. 3 நேரம் சாப்பிடக்கூடிய அவசியமே கிடையாது. அவசியப்பட்டா சாப்பிடலாம். அந்த சிஸ்டத்துல ஒர்க் பண்றவங்க, அப்புறம் உடல் உழைப்பு இல்லாம வந்து ரெக்கார்டிக்கல் கிளாரிக்கல் ஒர்க் பண்றவங்க, அவங்களுக்குலாம் அதிகமா பசிக்காது. ஏன்னாக்கி உடல் உழைப்பு இல்லாதனால வந்து அவங்களுக்கு தேவை இல்லாம சாப்பிடுவாங்க. ஆனா அதையும் மீறி அந்த அலுவலகங்களில் வேலை பார்க்க அலுவலகங்களில் இருக்கலாம். இந்த அலுவலகங்கள் இல்லாம பாத்தீங்கன்னா வேற ஏதாவது சொந்தமா வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிப்பட்டவங்களுக்கு எல்லாம் 3 நேரம் சாப்பிடணும், சாப்பிடலைன்னா நமக்கு வந்து நோய் வந்துடும், அந்த மாதிரிப்பட்ட ஒரு இதுலதான் இருக்கிறாங்க. அது ஆக்சுவலா வந்து அப்படி கிடையாது. 3 நேரம் சாப்பிடக்கூடிய அவசியமே தேவைப்படாது நமக்கு. பசித்தால் மட்டும் சாப்பிட்டா மட்டும் போதும். அதுதான் நம்ம சால சிறந்தது. பசித்து புசிங்கிற தமிழ் பழமொழிக்கு உண்மையான பொருளே வந்து அப்படி பசித்து சாப்பிடுவதுதான் நமக்கு நல்லது. அதே போல எந்த உணவுகள் சாப்பிடணும், நம்ம குடல் வந்து மென்மையானது. அந்த குடலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அவசியப்படாத மைதாவில் செய்யப்பட்ட பொருள்கள்லாம் வந்து சாப்பிடுறது நமக்கு இன்னைக்கு மார்க்கெட்ல அதிகமாக தான் வருது. தவிர்க்க முடியாத ஒரு சில காரணங்கள் ஆயிடுது. அது அந்த மாதிரிப்பட்ட நேரத்துல அன்னைக்கு ஒரு சில சப்பாத்தி கூட நம்ம நம்பி சாப்பிட்டோம். அந்த சப்பாத்தியில கூட அதிகமா வந்து மைதா தான் சாப்பிட்றோம். சாஃப்ட்னஸ்க்காக வேண்டி மைதா அந்த மாதிரி லெக்கான் போன்ற முட்டைகள்லாம் வந்து அதை ரெடி பண்ணி இந்த சாஃப்ட்னஸ் கிடைக்கிறதுக்காக வேண்டி இதை ஆட் பண்ணி கொடுக்குறாங்க. இதெல்லாம் சாப்பிட்றோம். அதனால வந்து மைதா ஏதோ ஒரு வழியில நம்மளுடைய தினசரி உணவுல நம்ம வயிற்றுக்குள்ள போயிட்டு தான் இருக்குது. அது பல விதமான நம்ம பிரச்சனைகளை உருவாக்கும். நமக்கு தெரியாது, அது ஸ்லோ பாய்சன் போல. ஆனா வந்து நம்ம வந்து இதை எதிர்த்து எதுவும் செய்யவும் முடியாது. அந்த அளவுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்துட்டாங்க, கொண்டு வந்துட்டாங்க. ஆனா சித்த மருத்துவத்துல நம்ம நிறைய மறந்துட்டோம். இந்த சித்த மருத்துவத்துல அதுவே பார்த்தீங்கன்னா உணவே மருந்து தான். எதை எந்த நேரம் சாப்பிடணும் அதெல்லாம் பார்த்து ஓரளவுக்கு நான் அறிவு நமக்கு வந்து அந்த அறிவு பெருக்கத்துக்கு உண்டான வழிகளை நம்மளை ஏற்படுத்தி கொடுக்கணும் நம்மளே. ஏன்னா நான் கூட ஸ்கூல்ல வந்து படிச்சிருக்கிறேன். என்னுடைய சீனியர்ஸ் பார்த்தீங்கன்னா, இயற்கை மருத்துவம் சார்ந்த ஒரு புத்தகம் கூட இருந்திருக்குது. அதுக்கு பிறகு நான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட், செகண்ட் ஸ்டாண்டர்ட்லாம் இருக்கும்போது, நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல எனக்கு இன்னுமே ஞாபகம் இருக்குது. தேர்டோ ஃபோர்த் ஸ்டாண்டர்ட்ல என்னுடைய சீனியர்ஸ் பார்த்தீங்கன்னா, இயற்கை மருத்துவம் சார்ந்த ஒரு புத்தகம் கூட இருந்தது. அது காலப்போக்கில் வந்து அந்த புத்தகத்தை தமிழ்நாடு பாட நூல் கழகத்தை எடுத்துட்டாங்க அந்த தினத்திலே. அதெல்லாம் ஒரு திணிக்கப்பட்ட ஒரு கண்டிப்பா அது இருக்கக்கூடாது. அந்த மாதிரிப்பட்ட ஒரு சூழல்ல தான் அவங்க வந்து எடுத்திருக்க தோணுது. எனக்கு சில சின்ன ஒரு தலைவலினாலும் சரிதான், ஒரு மண்டகுத்துன்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவலி, அப்புறம் ஒரு காய்ச்சல், அப்புறம் இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா சுக்கு மிளகு திப்பிலி நான் படிச்ச ஞாபகம் கூட இருக்குது. இப்போ கூட அதை நிறைய பேர் பின்பற்றுறீங்க. அந்த மாதிரி சாப்பிட்டாலே அந்த நோய்கள்லாம் சரியாகி போயிடும். ஆனா இப்போ வந்து எத்தனை பேருக்கு அந்த மாதிரிப்பட்ட இது இருக்குங்கிறது நமக்கே தெரியாது. தெரியல நமக்கு உண்மையில நம்மளே மறந்துட்டோம். நம்ம வந்து வெள்ளையா இருக்கோம் பொய் சொல்ல மாட்டாங்கிறது போல வந்து ஒரு 5 வருஷம் ஒரு டிகிரியை போய் படிச்சவங்க சொல்றதை நம்ம கேட்கறது போல இருக்கும். தப்பு கிடையாது, அவங்க அனலைஸ் பண்ணி சொல்றாங்க. ஆனா வந்து எல்லாத்துலயும் என்ன பொறுத்தளவு எல்லாமே வந்து எல்லா MBBS doctor சொல்றதும் அவங்களுடைய பிசினஸ் சொல்லுவாங்க. அதே போல சித்த மருத்துவத்திலையும் அவங்க பார்த்தீங்கன்னா நிறைய சிலதுகள்லாம் வந்து முறைப்படி முறையாக கற்று தெளிந்த மருத்துவர்கள் அதிகமா வந்து இல்லை. எல்லாருமே போட்டுறாங்க. அதை பண்ணா இதை பண்ணா நீட்டு போட்டு விட்டு நம்மளை வந்து கடைசி நம்மளே ஒரு கன்ஃபியூஸ் ஆகி எதை ஃபாலோ பின்பற்ற வேண்டும்ங்கிற ஒரு நிலைப்பாட்டுல நம்மளுக்கு ஒரு குழப்பமான சூழ்நிலை தான் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. எங்க திறந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணம் சொல்றேன், ஒரு பைல்ஸ்க்கு ஒரு நோய் இருக்குன்னு வைங்களா, அது நம்மளுடைய உணவு தவறான உணவு பழக்கத்துல வந்திருக்கலாம், நம்ம ஜெனட்டிக்ஸ் ப்ராப்ளத்தினால வந்திருக்கலாம், உடல் சூடுனால அது வரக்கூடிய நோய் தான் அது. அது வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு மருந்துக்கு நம்ம உணவு பழக்கத்துல இருந்து சரிப்படுத்தணும் எல்லாமே. நம்ம அந்த மருந்து எடுத்து சரிப்படுத்துறது கிடையாது. அதான் உணவே மருந்துன்னு சொல்றது. மக்கள் வந்து அது ஒரு சீரியஸான ஸ்டேஜ்ல எடுத்துட்டு போய் அறுவை சிகிச்சை பண்றாங்க. அதெல்லாம் ஒரு மிக தவறான ஒரு இது முக்கிய ஸ்டேஜ்ல. அது அப்படி பண்றதுக்கு பதிலாட்டு வந்து இந்த உடல்ல அது எதனால காரணங்களை தெரிந்து கொண்டு அதனால வரக்கூடிய உணவு பழக்கங்களை நம்ம தவிர்த்து கொண்டு மேற்கொண்டு வராத அளவுக்கு சில உணவு கட்டுப்பாட்டு முறைகள் நாம் பின்பற்றி ஆக வேண்டும். அதனால அப்படி பண்ணாதான் நமக்கு வந்து நல்லா இருக்கும். நம்ம வந்து ஆனா அதை செய்யாம வந்து என்ன பண்றோம், சித்த மருத்துவத்துல நம்பி இருக்கிறவங்க சித்த மருத்துவ டாக்டரை போய் பாக்குறாங்க, ஆங்கில மருத்துவத்துல நம்பி இருக்கிறவங்க அங்க போய் பாக்குறாங்க, அந்த MBBS படிச்சு பாக்குறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு ஸ்டேஜுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து அறுவை சிகிச்சையில கொண்டு போய் இது பண்ணிக்கிட்டு கடைசியில அது பல பல விதமான பக்க எல்லாம் கொண்டு அது நிரந்தர தீர்வுக்கு சொல்யூஷன் சொல்றதே இல்லை. சொல்லுவாங்க, அது ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்றது கிடையாது. எதை செய்யணுமோ அதை செய்யறது இல்லை. அந்த மருத்துவர்களும் அப்படிதான் இருக்கிறாங்க. மருத்துவர் குறை சொல்லல, நான் ஒன்றும் டாக்டர்லாம் கிடையாது, இருந்தாலும் என்னோட அனுபவ அறிவு மூலமா நான் சொல்றேன். நம்மளே சரி படுத்திக்கலாம் நிறைய இதுல வந்து 3 நேரம் சாப்பிடணுங்கிறது அவசியமே கிடையாது. அதெல்லாம் வந்து தண்ணி அடிக்கடி குடிக்கணும் அந்த நோய் இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா. என்ன ஒண்ணு, அந்த சித்த மருத்துவத்துடைய அந்த இதே பார்த்தீங்கன்னா உணவே மருந்து தான். அதை நம்ம பின்பற்றினாலே நிறைய விஷயங்களும் நமக்கு வந்து நிறைய நோய்களை வந்து இது பண்ணிக்கலாம். அந்த மூல நோய்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கடுக்காயெல்லாம் வந்து டெய்லி வந்து 1-2 கடுக்காய் வந்து நைட்டு சாப்பிட படுக்க போகும்போது சாப்பிட்டுட்டு படுக்க போகும்போது சாப்பிட்டாரு அந்த நோயெல்லாம் நம்ம அது மட்டும் இல்லை, 4000 சொல்லக்கூடிய இருக்கக்கூடிய நோய்களே வந்து பார்த்தீங்கன்னா அதை சரிப்படுத்தக்கூடிய வல்லமை வாய்ந்த ஒரு முக்கியமான ஒரு பொருள் தான் அந்த கடுக்காயின்னு சொல்லக்கூடியது. அதெல்லாம் நீ சாப்பிட்டாலே போதும். ஆயில் எல்லாம் அதிகமாக குறைச்சிக்கணும். முக்கியமா இந்த பதிவை போடக்கூடிய ஒரு இது பார்த்தீங்கன்னாக்கி, நான் வந்து இந்த ஹார்ட் அட்டாக் விஷயமா தான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கி என்னுடைய நண்பர்களை 35 வயசுல 40 வயசுல நான் வந்து இறக்கக்கூடிய சூழல்லாம் ஆயிடுச்சு இப்போ. அதெல்லாம் வந்து முறை தவறிய உணவு பழக்கம்னால வரக்கூடிய ஒரு பிரச்சனை தான். அந்த மாதிரி எதுவுமே கண்டதெல்லாம் சாப்பிடாதுங்க. பசிச்சா மட்டும் சாப்பிடுங்க தயவு செய்து. உடற்பயிற்சி செய்யுங்க, நடைப்பயிற்சி பண்ணுங்க. எதுக்கு எடுத்தாலுமே டாக்டர்கிட்ட போய் அலோபதி முடிச்ச MBBS டாக்டர்கிட்ட போய் டேப்லெட் எடுக்காதுங்க. நீங்க கண்டிப்பா டேப்லெட் எழுதி கொடுப்பாங்க. அதனால வந்து பல விதமான சைடு எஃபெக்ட் எல்லாம் இருக்குது. அதான் நிறைய டேப்லெட் உங்களுக்கு தெரியும், நிறைய கண்ட்ரில தடை செஞ்சு வச்சிருக்காங்க. சில டேப்லெட் நம்ம இங்க கூட நம்ம வந்து நாட்டுல வந்து தடை செய்யாம வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் இருக்குது. அலோபதி வந்து பாத்தீங்கன்னா 2 முக்கியமான வந்து வளர்ச்சிக்கும் அலோபதிக்கும் எதிரானவன் கிடையாது. 2-3 முக்கியமான விஷயத்துக்கு எடுத்துக்கலாம். ஒரு பிரெக்னண்டா இருக்கிறாங்க ஒரு லேடி கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணி அதை வந்து டேப்லெட் எடுக்காம, சரிங்களா, முடிஞ்ச எனக்கு டேப்லெட் எடுக்கக்கூடாது ஆக்சுவலி. இருந்தாலும் சில மருத்துவர்களோட ஆலோசனையை காதில் வாங்கி கொண்டு முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம ஹெல்த்தியான நவதானியங்கள் மூலம் வரக்கூடிய சில சத்துக்களை சரி சமவிதமாக உடம்புல அந்த கர்ப்பிணி பெண்கள் எடுத்துக்கொள்வதுதான் சால சிறந்தது. அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அப்புறம் அதுல நிறைய வந்து பின்பற்றிக்கணும். உடற்பயிற்சி, சின்ன சின்ன லகுவான உடற்பயிற்சி எல்லாம் செய்யணும். ஆனா அதுக்கு மீறி அதையெல்லாம் வந்து எடுத்துக்காம வந்து டேப்லெட் எடுத்து விட்டமின் டேப்லெட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறது வந்து ரொம்ப ஒரு நல்லது கிடையாது. எனக்கு உணவு இயற்கையான உணவுகளே நிறைய வந்து விட்டமின் டேப்லெட்ஸ் எல்லாம் விட்டமின் இருக்குது அந்த டேப்லெட்டை விட, அதை சாப்பிடுறது நல்லது. அது ஒண்ணு. சித்த மருத்துவத்துல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னாக்கி அது சித்த மருத்துவம் நான் உணவே மருந்து தான். அது சித்த மருத்துவம் நம்மளுடைய வாழ்வியல் முறையில வந்த மருத்துவம் தான் சித்த மருத்துவம். அப்புறம் ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஒரு ரத்த இழப்பு, கண்டிப்பா வந்து அலோபதி ஹாஸ்பிட்டல்ல போய் வந்து நம்ம வந்து பெட் வந்து அதுக்கெல்லாம் இது ட்ரீட்மெண்ட் எடுத்தாகணும். அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. 2 3 எமர்ஜென்சி. எமர்ஜென்சில நம்ம ஃபர்ஸ்ட் எய்டு பார்த்தீங்கன்னா ஒரு அன்கான்சியஸ் யாராக இருந்தாக்கி ஒரு ஹார்ட்டில் ஒரு வந்து அவங்க ப்ரெஷர் கொடுத்து அப்புறம் வந்து மூச்சு உள்ள கொடுக்குறது சில ப்ராக்டிஸ்லாம் கொடுத்து அந்த மாதிரி காப்பாற்றி அப்புறம் மருத்துவமனைக்கு எடுத்துக்கொண்டு போகலாம். இந்த மாதிரிப்பட்ட எமர்ஜென்சி கேஸ் மட்டும் நம்ம வந்து அலோபதியை பின்பற்றிக்கிட்டு மற்றபடி உள்ளதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுக்கு மிளகு திப்பிலிலே நிறைய வந்து ஜலதோஷம் வர்றது, இந்த மண்டை வலி வர்றது, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கி த்ரோட் பெயின் வர்றது, இதுக்கெல்லாம் வந்து நசல் நோஸ் வந்து பிளாக்கிங்ல இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த மாதிரிப்பட்ட இதெல்லாம் சாப்பிட்டு நம்ம சரி பண்ணிக்கலாம். இதை தான் நம்ம செய்யணும். அப்புறம் வந்து சாப்பிட்ட பிறகு சாப்பிட்டுட்டு தண்ணி குடிக்கிறது இல்லை, அது நல்ல பழக்கம் கிடையாது. ஆயிலி ஃபுட் இல்லாம வந்து முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு சேஃபஸ்டான நல்ல வீட்டு சாப்பாடை நீங்க வந்து சாப்பிட்டு பழகுறது ரொம்ப நல்லது.
அன்னைக்கு உள்ள பழக்கங்கள் அத்தனையும் பார்த்தீங்கன்னாக்கி என்ன ஆகுதுன்னா இது பண்றாங்க. கண்ட கண்ட ஹோட்டல்லாம் போய் சாப்பிட்டுக்கிட்டு அஜினமோட்டோ அந்த மாதிரிலாம் இது பண்ணிட்டா பலவித நோய்கள் அந்த உப்பு எல்லாம் கொண்டு வந்து நம்ம உடம்புல வந்து ஏகப்பட்ட வியாதிகளை உண்டு பண்ணுது. அதனால நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதனால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அக்கறையா இது பண்ணுங்க. ஏன்னா ஒரு சில நண்பர்கள் பார்த்தீங்கன்னா இப்ப வந்து எனக்கு தெரிஞ்ச சர்க்கிள்ல ஹார்ட் அட்டாக்ல இடையில இறந்துட்டாங்க. எனக்கு அதை பார்த்துட்டே ரொம்ப வருத்தமாயிடுச்சு. எல்லாம் வந்து தவறான உணவு பழக்க வழக்கங்கள் தான், உடற்பயிற்சி கிடையாது. இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் அரசெல்லாம் எடுத்து செய்ய மாட்டாங்க. நம்ம வந்து எனக்கு அந்த சித்த மருத்துவத்துடைய சில புத்தகங்களே பார்த்தீங்கன்னாக்கி அந்த அதோட ஆக்கமே இப்ப கிடையாது நம்மகிட்ட. எல்லாமே அழிஞ்சிடுச்சு, அழிக்க வச்சுட்டாங்க. எனக்கு ஒரு நம்ம இனம் சார்ந்த மக்கள் வந்து தமிழ்நாட்டை இதுவரைக்கும் ஆண்டது இல்லை. ஒரு காமராஜர் இந்த மாதிரி 1-2 பேர் மட்டும் தான் இருந்திருக்கிறாங்க. மற்ற மொழி பேசுற மக்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கி அதை எடுத்து பண்றது போல ஒரு தோணல. அது அவங்க வந்து அவங்களுக்கு கார்பரேட் தரகர்களாக தான் இருக்கிறாங்க தவிர தலைவர்களா அவங்களுக்கு இல்லவே இல்லை. ஏன்னா இது ஒரு ஷார்ட் பதிவு தான் ரொம்ப அதிகமா போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால வந்து பசித்தா மட்டும் சாப்பிடணும், 3 நேரம் சாப்பிடணும்னு அவசியமே கிடையாது. அதான் என்னுடைய டார்கெட். இது நான் சொல்ல வந்த கருத்து. சாப்பாட்டுக்கு பிறகு தயவு செய்து தூங்க போகும்போது ஒரு கடுக்காய் சாப்பிடுங்க. கடுக்காய் சாப்பிட்டா மிடுக்காய் வாழலாம், எந்த நோய் நொடி இல்லாம வந்து சிறப்பா வாழலாம். நோயே இருக்காது. உடம்புடைய டீடாக்சிபிகேஷன் சொல்லுவாங்க பாத்தீங்களா, டீடாக்சிஃபை பண்றது நிறைய வந்து இனிமா எல்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் தேவையே கிடையாது வாழ்க்கையில. அதெல்லாம் பண்ணவே கூடாது. தவறான பழக்கங்கள் சில இதெல்லாம் இருக்கு. ரொம்ப எக்ஸ்ட்ரானரி கேஸ்ல சிலவங்க கொடுப்பாங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா வாரம் ஒருக்கா பாத்தீங்கன்னா வாரம் இருக்கா மாசம் இருக்கா இந்த குப்பைமேனி எல்லாம் சாப்பிடலாம். நீங்க குப்பைமேனி அந்த ஜூஸை நீங்க குடிச்சீங்கன்னாலே வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அது வந்து வாயு மூலமாகவும் கொஞ்சம் நமக்கு வந்து ஆசன வாயு மூலமாகவும் சில கழிவுகள்லாம் நாள்பட்ட கழிவுகள்லாம் வெளியே வந்துடும். கடுக்காய் நீங்க ரெகுலரா சாப்பிட்டு இருந்தாலுமே தினம் இருக்கக்கூடிய கழிவுகள்லாம் வெளியே வந்துடும். அதனால வந்து டீடாக்சிபிகேஷன் பண்ணி இந்த மாதிரி இனிமா கொடுத்து சிலவங்க பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோக்ராம் நடத்துறாங்க. 15,000 10,000 2,000 வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி படுத்துறாங்க. அதெல்லாம் வந்து பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. என்னுடைய ஒரு சில நண்பர்கள் இப்போ வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க சந்தேகம், இது நல்லதா நல்லது இல்லையான்னுட்டு. அந்த அளவுக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு உடம்ப வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து எப்படி கொஞ்சம் கொஞ்சமா பில்ட் பண்ணி ஒரு எக்ஸசைஸ் மூலமா வந்து கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்ட் பண்றீங்களோ அதே போல வந்து கொஞ்சம் கொஞ்சமா உடம்புல உள்ள கழிவுகளை வந்து டீடாக்சிபிகேஷன் பண்ண பேர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கி கடுக்க எடுத்து நீங்க கொண்டு வெளியே கொண்டு போகலாம். அது தினமும் உள்ள கழிவுகளை பாத்தீங்கன்னாக்கி பேதி மூலமா வெளியே கொண்டு வந்துடும். அந்த மாதிரிதான் செய்யணும். உடம்புக்கு நிறைய நல்லதை வந்து செய்யும் உங்களுக்கு. அதனால வந்து இதை கொஞ்சம் பின்பற்றிக்கோங்க. சாப்பிட்ட பிறகு வந்து முடிஞ்ச நாய்க்கு ஒரு 4-5 பெப்பர் நீங்க சாப்பிடுங்க. 10 நல்ல மிளகு இருந்தா பகையன் வீட்டுல போய் சாப்பிடலாங்கிறது வந்து ஒரு பழமொழி இருக்குது. அது ரொம்ப உண்மைதான் அது. அதனால வந்து உடம்புல நிறைய கவனம் செலுத்திக்கோங்க, நடைபயிற்சி செய்யுங்க. உடம்பு உழைப்பு இல்லாம இருக்காதுங்க. ஈவினிங்காவது ஒரு டெய்லி எவ்வளவு பெரிய ஒரு சிக்கலான வேலைவாய்ப்புல நீங்க இருந்தாலுமே உடம்ப வந்து ரொம்ப வந்து கவனமா எடுத்து செய்யணும் அதை. எனக்கு நம்ம வந்து நம்மள அறியாமலே நிறைய வியாதிகள் வந்து நமக்கு இதாகும். அதனால வந்து ஒரு சில இதுகளை வந்து சித்த மருத்துவ நூல் எல்லாம் படிங்க தயவு செய்து. எல்லாருடைய வீடியோவும் பார்த்துட்டு எல்லாருடைய அலோபதி டாக்டரும் சேர்ந்து சித்த மருத்துவம் எல்லாமே பின்பற்றணும்னு அவசியம் கிடையாது. நீங்களே ஆலோசிச்சு இது சரியா தப்பானு உங்களுடைய இயற்கையான அறிவை நீங்க பயன்படுத்துங்க. நீங்க எனக்கு கண்டென்ட் யூடியூப் ஓப்பன் பண்ணாலே தாறுமாறா நிறைய வந்து கண்டென்ட் கிடக்கு. எதை பின்பற்ற எதை பின்பற்றக்கூடாது நமக்கே தெரியாம இருக்குது. அந்த மாதிரிலாம் இருக்குது. அது நல்ல ஒரு அனுபவசாலி, ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு சித்த மருத்துவர். இப்ப எனக்கெல்லாம் தெரியும், எங்க தாத்தா வந்து ஒரு மருத்துவர் தான், ஒரு இயற்கை வாழ்வியல் பின்பற்றக்கூடிய மருத்துவராக இருந்திருக்காரு. அவரை பற்றி அவர் நான் வந்து என்னுடைய 10th ஸ்டாண்டர்ட்ல இருந்துட்டு நிறைய எனக்கு பட்டறிவு நிறைய இருக்குது. அதுல எதை எனக்கு ஓரளவுக்கு தெரியும், இதை செஞ்சா இது நடக்கும், இது செஞ்சா இது நடக்கும், இந்த உடம்புல உள்ள.